நாற்பது ஆண்டுகளாக குடியிருக்கும் வீடுகளுக்கு பட்டா வழங்க வலியுறுத்தி கிராம மக்கள் வீதியில் குடியேறும் நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்திற்கு வந்த அதிமுக எம்எல்ஏவை பொதுமக்கள் விரட்டி அடித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுச்சேரிக்கு உட்பட்ட அபிஷேகப்பாக்கம் கிராமத்தில் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. அவர்களுக்கு அரசு அளித்த இடத்தில் கடந்த நாற்பது ஆண்டுகளாக வசித்து வருகின்றனர். இதுவரை வீட்டு மனை பட்டா வழங்கப்படாததால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் வீதியில் குடியேறும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து தகவல் அறிந்து அங்கு சென்ற அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் புருஷோத்தமன் மற்றும் தாசில்தார் ஆகியோரை பொதுமக்கள் விரட்டி அடித்தனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. இதையடுத்து முதலமைச்சர் பேச்சுவார்த்தைக்கு அழைப்பு விடுத்ததால் தொடர்ந்து போராட்டம் கைவிடப்பட்டது.